காலையில 7 மணிக்கு போலீஸ்காரங்க எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்ட் அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போனது. எனக்கு அவங்க சொன்னது வந்து கமிஷனர் ஆஃபீஸ்ன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எந்த தகவலும் தெரியல. நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூட போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்தாங்க. அவங்கக்கிட்டையும் நான் கேட்டேன், கமிஷனர் ஆஃபீஸ்னாங்க. எனக்கு அதுக்கப்புறம் ஒரு தகவலும் யாருமே எனக்கு சொல்லலை. திடீர்னு வந்து அவங்க மெடிக்கல் ரிப்போர்ட்டை வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு மெடிக்கல் செக்கப்காக போய் பார்த்துருக்குறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்கும்போது அவங்க ஃபர்ஸ்ட் வந்து பிளட் ப்ரெஷர் செக் பண்ணி பார்த்தப்ப வந்து ரொம்ப ஹையாக இருந்திருக்கு. என்னடா இவ்வளோ ஹையாக இருக்கே ப்ரெஷர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இசிஜி எடுத்து பார்த்துருக்குறாங்க. வேரியேஷன் ரொம்ப இதாக இருந்திருக்கு. எனக்கு வந்து பர்சனலாக ஐஓ வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, இவருக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்திருக்குது, ஆனால் அவருக்கு அது பெயின்லெஸ்ஸாக இருந்தனால அவருக்கு அந்த பெயினை உணர முடியல இப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. என்கிட்ட வந்து ஐஓ வந்து என்கிட்ட சொன்னார் அவர். இது மட்டும் இல்லாமல் நான் இப்போ வந்து என்னை வந்து உள்ளார கூட விட மாட்டேங்கிறாங்க. ஒரு ஒய்ஃபாக இதே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தானே நான் என் ஹஸ்பண்ட் பக்கத்தில் தானே உட்காந்துருப்பேன். நான் 41 பேர் வந்து கரூரில் வந்து இறந்ததுக்காக ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு. எங்கள் ஹஸ்பண்டையும் ஒரு ஆளாக சேர்த்துறாதீங்க ப்ளீஸ். என்னால் இதுக்கப்புறம் முடியாது. When doctor itself has told that yes, he had a cardiac arrest அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எனக்கே உடம்பு ரொம்ப முடியலங்க. எதுக்குங்க இவ்வளோ இது? காலையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் ரோட்லேயே நிற்கிறேன். நான் சைதாப்பேட் ரோட்டில் அவ்வளோ நேரம் நின்னேன். அதுக்கப்புறம் எனக்கு இன்டிமேஷன் வந்துச்சு. நான் இங்கே வந்துட்டு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஆல்மோஸ்ட் 4 ஹவர்ஸ் நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் இப்போ சொல்கிறாங்க, நீங்கள் வெளியில் போங்க, வெளியில் போங்க, ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் போங்கன்னா நாங்கள் எங்கே சார் போகிறது? Where should I go when my husband is inside the campus? ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இத்தனை இஷ்யூஸ் இருக்குது உங்கள் ஹஸ்பண்டுக்கு, அதனால நாங்கள் அப்சர்வேஷனில் வச்சுட்டு தான் we will be taking him to the court அப்படிங்கிறாங்க. இந்த இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பார்க்கவே கூடாது. அஸ் அ ஒய்ஃபாக எனக்கு என்னோட டியூட்டி நான் பண்ணணும்ல. எல்லாருக்குமே அவங்க அவங்க ஹஸ்பண்டுக்கு என்னென்ன பிரச்சனையோ அது கண்டிப்பாக வந்து பண்ணணும் சார். ஒரு ஒய்ஃபோட டியூட்டி அது கூட என்னை பண்ணக்கூடாத அளவுக்கு என்னை இப்படி ஆக்கக்கூடாது சார். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்னை சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் ரொம்ப நினைக்கிறேன். நான் என்னை எதுக்கு சார் இப்படி பண்றீங்க? காலையிலேருந்து ஸ்டாண்டிங் ஓரளவுக்கு I can tolerate. நாங்கள் என்ன சார் இப்படி பண்ண? அவங்க எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்ன சார் வீடியோ எடுத்து ஒரு வீடியோவில் வந்து ஒரு பர்டிகுலர் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் செப்டம்பர் 28 வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து வேர்பேட்டமாக இங்கிலீஷில் இருந்ததை அதை அப்படியே தமிழில் வந்து சொன்னது தான் சார். வேற எந்த இதுவும் செய்யலை. இந்த இதுக்காக கேஸ் போட்டிருக்கிறாங்க. சரி, ஓகே, நான் இப்போ அதெல்லாம் விட்டுருங்க, கேஸ் போட்டதெல்லாம் விட்டுருங்க. ஒருத்தருக்கு ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்குது, ஒருத்தருக்கு கார்டியாக் அரெஸ்டே இருந்திருக்குன்னு ஐஓ சொன்னார் எனக்கு.
அண்ணா, கொஞ்சம் மைக் பார்த்து பிடிங்க.
டாக்டர்ஸ் என்கிட்ட சொல்லலை, ஏன்னா டாக்டர்ஸ்லாம் என்கிட்ட பேச முடியாது. ஐஓவே என்கிட்ட சொன்னார், he had a cardiac arrest and that was பெயின்லெஸ்ஸாக வந்திருக்கு அவருக்கு, அவருக்கே அது அறியாமல் வந்திருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒய்ஃப் வந்து கூட நிற்கக்கூடாதுங்கிறது வந்து எவ்வளோ பெரிய இதோட ஒரு பனிஷ்மெண்ட் எப்படி சார் கிடைக்கும்? யாருக்கு கிடைக்கும்? நான் என்ன சார், நாங்கள் என்ன சார், நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல சார். நான் வரவே கூடாது, நீங்கள் ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியில நில்லுங்க, அவுட் ஆஃப் the கேம்பஸ்ல நில்லுங்கன்னு சொன்னா என்ன பண்றது? அவுட் ஆஃப் the கேம்பஸ்ல நில்லுங்க, நீங்க you not எலிஜிபிள்னு சொன்னான்னா, நீங்க as a wife I have got every right, citizen of India, citizen, தமிழ்நாட்டில் இருக்கிற நான் தமிழ்நாட்டில் வாழ்கிறேன் சார், எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது சார். ஒரு ஹஸ்பண்டை பார்க்கக்கூடிய எல்லா உரிமையும் எனக்கு இருக்குது. என்ன நீங்க வெளியில போ வெளியில போன்னு சொல்றாங்க. இதை வேணா என்ன சொன்னா எனக்கு அழுக முடியல எனக்கு. இதுக்கப்புறம் தமிழ்நாடு இந்த அளவுக்கு வந்து என்ன வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் என்னை பர்மிட் பண்ண சொல்லுங்க. I want to go and meet my husband.
நான் புடிச்சேன், பரவாயில்ல.